பள்ளத்துப்பட்டி அய்யனார் கோயில் தொடர்பான எட்டு செப்பேடுகள் ஆய்வு. காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் வேலாயுதராஜா மற்றும் புதுக்கோட்டை தொல்லியல் கழக தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பள்ளத்துப்பட்டி அய்யனார் கோயில் தொடர்பான எட்டு செப்பேடுகள் ஆய்வு. வேந்தன்பட்டியைச் சேர்ந்த செம்பன் என்பவரிடம் எட்டு செப்பேடுகள் இருப்பதாக வேந்தன்பட்டியைச் சேர்ந்த பேராசிரியர் பாலசுப்ரமணியன் தந்த தகவலை அடுத்து அங்கு சென்று அந்த எட்டு செப்பேடுகளையும் காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் வேலாயுதராஜா மற்றும் புதுக்கோட்டை தொல்லியல் கழக தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இவற்றில் ஆறு செப்பேடுகளில் பொறிக்கப்பட்டுள்ள சாலிவாகன சகாப்த ஆண்டும் தமிழ் ஆண்டுகளும் பொருந்தி வராமல் இருந்தாலும் எழுத்தமைதியை கொண்டு இது பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என அறிய முடிகிறது. இப்பேச் இச்செப்பேட்டில் புறமலை சூழ்ந்த பொன்னமராவதி நாட்டில் ஐந்து நிலை நாட்டின் மங்களக்கோட்டையின் மேற்கு, கிழக்கு, வடக்கு மற்றும் தெற்கு கோட்டையின் காவலர்களாக இருந்த பூதமுத்திரி, சூரமுத்திரி, மன்னமுத்திரி மற்றும் தொண்டுகாடன் முத்திரி, சோழைக்கூத்தன் முத்திரி, முத்துராச முத்திரி போன்றோர் இருந்துள்ளனர் என்றும் இப்பகுதியில் உள்ள பெருமாள் கோவில், அழகிய நாயகி அம்மன் கோவில், அய்யனார் கோவில் திரவியங்களான வெள்ளி, வெண்கலப் பொருட்களை பாதுகாத்து காவல் காத்தமைக்காகவும் கோட்டை காவல் இருந்ததற்காகவும் கொடுக்கப்பட்ட பணி செய்ததற்குரிய மானிய நிலமான உம்பளமாக ஏனாதி கண்மாய் ஏனாதி கம்மாய் பெரியமடை போக்கில் ஆறு செய்நிலம் மண்டமுத்திரி, சூரமுத்திரி, பூதமுத்திரி ஆகியோருக்கு வழங்கப்பட்ட செய்தியை குறிப்பிடுகிறது. மேலும் அழகிய நாயகி அம்மன் கோவில் மாலை மரியாதை செய்வதை பற்றி கூறுகிறது. பள்ளத்துப்பட்டி அய்யனார் கோயிலில் அரையெடுத்து விக்கிரகங்களும் பூஜை பொருட்களும் பாதுகாக்கப்பட்டன என்ற செய்தியையும் ஒரு செப்பேடு கூறுகிறது. செப்பேட்டில் காணப்படும் முத்திரி என்பது முத்திரையாக குறிக்கும் சொல்லாகும். அதுபோல வேடன் சிலுகன் என்பவனுக்கு அழகிய நாயகியம்மன் கோயில் மரியாதை, பெரிய குளம், அடிமடை பாய்ச்சல் ஆகியவற்றை விட்டுக் கொடுத்தும் அஞ்சலை நாடுகளை மங்களக்கோட்டையின் வடபுறத்தை வேடன் சிலுகன் என்பவருக்கு பலி காணிக்கையாக வீரங்காங்கையன் விட்டுக் கொடுத்த செய்தியையும் கூறுகிறது. இங்கு உள்ள செப்பேடுகளில் கொடுத்தவர் கையொப்பமாக மங்களக்கோட்டை மழுவராயன், வீரங்காங்கையன், தோரக்குயிலன், வெள்ளையன், பெரியமெய்யன், சின்னமையன் மற்றும் வல்லம்பத்தேவர், ஆகக்கொண்டான், சின்னத்தேவர், பெரியதேவர் ஆகியோர் பெயர்களும் மேகராச பாண்டியன் என்பவரது பெயரும் காணப்படுகின்றன. இச்செப்பேடுகளை எழுதிய ஆசிரியர்களாக நல்லன் ஆசாரி மற்றும் பெருமாள் ஆசாரி ஆகியோரது பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் செப்பேடுகளில் பூலாங்குறிச்சி, காஞ்சிரங்குறிச்சி, ஆவாம்பட்டி, மணக்குடி பண்ணை, கீழ்குறிச்சி போன்ற ஊர்களின் பெயர்களும் அழகிய நாயகி அம்மன், அடைக்கலங்காத்த ஐயனார், பரியாமருது ஐயனார், ஆத்திக்காட்டு ஐயனார், குறுந்தடி கருப்பர், தச்சன் கருப்பர் ஆகிய தெய்வங்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் முன்னோர் மரபை விளக்கும் மெய்கீர்த்தி இச்செப்பேடுகளில் இடம்பெற்றுள்ளது. இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள சூரமுத்திரி என்பவரின் நினைவாக வேந்தன்பட்டியில் ஒரு பகுதி சூரன் கோடங்கி வளவு என்றும் இன்று வரை அழைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தகவலை காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் வேலாயுதராஜா மற்றும் புதுக்கோட்டை தொல்லியல் கழக தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் தெரிவித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பையிலிருந்து வேந்தன்பட்டி செல்லும் வழியில் இருக்கக்கூடிய பள்ளத்துப்பட்டி அய்யனார் கோயில் தொடர்பான எட்டு செப்பேடுகள் வேந்தன்பட்டியில் இருக்கக்கூடிய செம்பொன் முத்தரையர் வசம் இருப்பதை கேள்விப்பட்டு அந்த செப்பேடுகளை பெற்று ஆய்வு செய்த பொழுது அவை பதினேழாம் நூற்றாண்டு செப்பேடுகள் என்று தெரிய வந்தன. இந்த எட்டு செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள சாலிவாகன ஆண்டும் அந்த செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ள தமிழ் ஆண்டுகளும் பொருந்தி வரவில்லை என்றாலும் அந்த செப்பேடுகளின் எழுத்தமைதியை கொண்டு அவை பதினேழாம் நூற்றாண்டு செப்பேடுகள் என்பதை அறிய முடிந்தது. இந்த செப்பேடுகள் குறிப்பிடும் ஐந்தலை நாடு என்பது இன்றைய வேந்தன்பட்டி, நெற்குப்பை, ஆத்திக்காடு தெக்கூர், திருக்களம்பூர் மற்றும் முறையூர் சுரக்குடி ஆகிய பகுதிகளை குறிப்பிடுவதாக உள்ளது. மேலும் பொன்னமராவதி நாட்டில், அதாவது புறமலை என்று சூழ்ந்த பொன்னமராவதி நாட்டில் என்று குறிப்பிடுகிறது இந்த செப்பேடு. புறமலை என்பது இன்றைய பிரான்மலையை குறிப்பிடுகிறது. புறமலை சூழ்ந்த பொன்னமராவதி நாட்டில் இருக்கக்கூடிய அன்ன மணலூர் மங்கலம் என்ற அந்த மங்களக்கோட்டையை பற்றி இந்த செப்பேடு விளக்குகிறது. அந்த மங்களக்கோட்டையின் காவலர்களாக சூரமுத்திரி, பூதமுத்திரி, மன்னமுத்திரி, தொண்டுக்காடன் முத்திரி, பிடாரன் முத்திரி, சோலைக்கூத்தன் முத்திரி, குப்பா முத்திரி, அழகா முத்திரி, பேயன் முத்திரி போன்றோர் இருந்துள்ளனர் என்றும், மேலும் இவர்கள் இப்பகுதியில் இருந்த பெருமாள் கோயில், அழகிய நாயம்மன் கோயில், ஐயனார் கோயில் போன்ற கோயில்களில் உள்ள விக்கிரகங்களையும் வெள்ளி வெண்கல பொருட்களையும் பாதுகாத்து வந்தமைக்காக அவர்களுக்கு உம்பளமாக ஏனாதி பெரிய மடை போக்கில் நடுப்பத்தில் ஆறுசை நிலம் அவர்களுக்கு மானியமாக வழங்கிய செய்தியும், அழகிய நாயம்மன் கோயிலில் அவர்களுக்கு மாலை மரியாதை வழங்கிய செய்தியும் இந்த செப்பேடு குறிப்பிடுகிறது. அதுபோல மற்றொரு செப்பேட்டில் பள்ளத்தூர் பாளைய நாட்டின் அதிபதிகளாக இருந்த தொராக்குயிலன், சின்னமெய்யன், பெரிய மெய்யன், வெள்ளையன் ஆகியோர் ஒரு முறை வேட்டைக்கு சென்ற பொழுது வைகையில் தண்ணீர் பெருகி வர கண்டு அதில் கிடைத்த பெட்டியை திறந்து பார்த்தபோது அதில் இருந்த ஏழு சிலைகளை எடுத்து வந்து பள்ளத்தூர் பட்டி என்ற அந்த ஊரிலே சனி மூலையிலே ஒரு அறை எழுப்பி அந்த விக்கிரகங்களை பாதுகாப்பதற்கு சூரமுத்திரி, பூதமுத்திரி ஆகியோரை நியமித்து அவர்களுக்கு அந்த பணிக்காக நிலக்காணி கொடுத்த செய்தியை ஒரு செப்பேடு விளக்குகிறது. மற்றும் ஒரு செப்பேடு சூரன் மற்றும் நகுலன் ஆகிய இருவருக்கும் ஒப்பளிக்கப்பட்ட நிலப்பகுதிகளான புதுக்குறிச்சி, காஞ்சிரங்குறிச்சி போன்ற பகுதிகளை குறிப்பிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்ட கோவிலில் மாலை மரியாதை, அழகப்பெருமாய் கம்மாய், பொதுக்குளம் ஆகிய அந்த சலுகைகளை பற்றியும் ஒரு செப்பேடு கூறுகிறது. இன்றைக்கு பொன்னமராவதியில் இருக்கக்கூடிய அந்த அழகிய நாயம்மன் கோயில் திருச்சுற்று பகுதியில், அதாவது கருவறைக்கு பின்பகுதியில் நகுலன் அன்ப அம்பலம் என்பவருக்கு ஒரு அறை வீடு எழுப்பி அங்கே அவருடைய பாத குரடு வைத்து வழிபடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள நகுலன் என்பவரின் நினைவாக அங்கே அந்த ஒரு கோயில் எழுப்பி மக்கள் வழிபட்டு வருவது இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக உள்ளது. அதுபோல இந்த செப்பேட்டில் வரக்கூடிய சூரமுத்திரி என்பவரின் பெயரை நினைவுபடுத்தும் விதமாக வேந்தன்பட்டியிலே உள்ள ஒரு பகுதிக்கு சூரன் கோடங்கி வளவு என்று பெயர் உள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. மங்களக்கோட்டையின் அந்த தென்பகுதியை வீரகாங்கையனுக்கும் வடபகுதியை வேடன் சிலுக்கனுக்கும் வீரகாங்கையன் விட்டு கொடுத்த செய்தியை மற்றுமொரு செப்பேடு கூறுகிறது. அதுபோல பள்ளத்தூர் பாளைய நாட்டின் அதிபதிகளாக இருந்த அந்த வெள்ளையன் என்பவரது மகள் மெய்யாளை வன்னியன் பெண் கேட்டு அதற்கு சம்மதித்து முகூர்த்தம் வைத்த பிறகு ஒரு கருநாயை பெண் போல அலங்கரித்து சோடித்து வைத்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து தப்பி வந்த செய்தியையும், அப்பொழுது வைகையில் வெள்ளம் பெருகி அவர்கள் கலங்கி நின்று ஐயனாரை வேண்டிய பொழுது வன்னி மரம் வளைந்து கொடுத்து அவர்கள் பத்திரமாக வந்து சேர்ந்த செய்தியையும், அவர்கள் பள்ளத்துப்பட்டி ஐயனாருக்கு வந்து அறை எழுப்பி அங்கு அவரது திரவியங்களை காவல் காத்தமைய செய்தியையும் ஒரு செப்பேடு விளக்கி கூறுகிறது. செப்பேடுகளில் பூலாங்குறிச்சி, ஆவாம்பட்டி, பள்ளத்துப்பட்டி, ஏனாதி, காஞ்சிரங்குறிச்சி, புதுக்குறிச்சி, பரியாமருதுபட்டி, ஆத்திக்காடு போன்ற ஊர்களின் பெயரும் அங்கு உள்ள தெய்வங்களின் ஐயனார், அழகிய நாயம்மன் கோயில், கருப்பர், குறுந்தடி கருப்பர், தச்சன் கருப்பர் போன்ற கடவுள்களின் பெயர்களும் இந்த செப்பேடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்லா செப்பேடுகளிலும் காணப்படுவது போல இந்த செப்பேடுகளிலும் மெய்கீர்த்தி, அதாவது முன்னோர் மரபை பற்றி விளக்கி கூறப்படு கூறப்படுவதும், மற்றும் இந்த செப்பேட்டின் இறுதியில் சொல்லப்படக்கூடிய ஓம்படை கிளவி, அதாவது இந்த செப்பே செப்பேட்டிற்கு அழிவு ஏற்படுத்துவோர் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவார் என்ற செய்தியும் இந்த செப்பேடும் செப்பேட்டிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செப்பேடுகளில் கையொப்பமிட்டுள்ள, அதாவது இந்த செப்பேடுகளை ஒப்புக் கொடுத்தவர்கள் பெயர்களாக மங்களக்கோட்டையின் அதிபதிகளாக இருந்த வீரகாங்கையன், மழுவராயன் ஆகியோரது பெயர்களும், பள்ளத்தூர் பாளைய நாட்டின் அதிபதிகளாக இருந்த தொராக்குயிலன், சின்னமையன், பெரிய மையன், ஆகக்கொண்டான், வல்லம்பத்தேவர், வெள்ளையன் போன்றோரது பெயர்களும் மற்றும் இந்த செப்பேட்டை எழுதிய ஆசாரிகளின் பெயர்களாக நலன் ஆசாரி மற்றும் அவரது மகன் பெருமாள் ஆசாரி ஆகியோரது பெயர்களும், இதை பார்வையிட்டோர் என்ற கணக்கு பிள்ளைகளாக பல்லவராய பிள்ளை மற்றும் வரதப்ப பிள்ளை ஆகியோர்களின் பெயர்கள் இந்த செப்பேட்டிலே குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் இந்த செப்பேட்டிலே குறிப்பிட்டுள்ளவாறு அந்த சூரமுத்திரி என்பவர்களின் வகையறாக்களாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு வேந்தம்பட்டியிலே இருக்கக்கூடிய அந்த சூரன் கோடாங்கி வளைவு பகுதியில் இருக்கக்கூடிய முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு பொன்னமராவதியிலே இருக்கக்கூடிய அழகிய நாயகியம்மன் கோயிலில் நடைபெறக்கூடிய பத்து நாள் திருவிழாவிலே ஒரு நாள் அவர்களுக்கு மாலை மரியாதை செய்யப்படுகிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.